இன்னைக்கு குடும்பங்கள்ல அவ்வளவு பிரச்சனை இருக்கு. ஒரு அம்மா நான் பார்த்தேன், வீட்டுக்கு கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருந்துச்சு வீட்டு வாசல்ல. ஏமான்னு கேட்டேன். போயும் போயும் ஒரு கண்டக்டரை கல்யாணம் பண்ணிக்கிட்டானப்பா, அவன் என்ன செஞ்சாலும் பெஞ்ச அவன் பாட்டுக்கு படியில் நிற்காத உள்ளவோ படியில் நிற்காத உள்ளவோங்கிறான். வெளியில் படியில் நின்று போயிட்டு வாங்கன்னே, படியில் நிற்காத உள்ளவோ படியில் நிற்காத உள்ளவோன்னு. ஏன் பஸ்ஸில் தான் கண்டக்டர் வேலை பார்க்குறேன்னா வீட்லேயுமா அப்படின்னு. இன்னொரு அம்மா சொல்லுச்சு, ஓ அவன் கண்டக்டர் சம்சாரமாவது பரவாயில்ல, நான் ஒரு வாத்தியாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அவன் கொடுக்குற துயரம் பெரிய துயரமாக இருக்குன்னு. ஏக்கான்னு கேட்டதுக்கு, காப்பியில் சர்க்கரை கம்மியாக போட்டதுக்கு பெஞ்சு மேலே ஏறி நின்னுன்றேன். இவனை வச்சுக்கிட்டு நான் எப்படி வாழ போகிறேனோ, நாளைக்கு புள்ள பெற்றா கூட சரியாக பெக்கலை மண்டி போடுறீன்னு சொன்னாலும் சொல்லுவேன், இவனை வச்சுக்கிட்டு நான் எப்படி வாழ போகிறேன்ட்டு வாத்தியாரை கட்டின பொம்பளை அழுதுச்சு. இன்னொரு அம்மா சொல்லுச்சு, உங்கள் ரெண்டு புருஷங்களையும் திருத்தி புள்ளாண்டி, என் புருஷனை ஜென்மத்துக்கும் திருத்த முடியாதுன்னு. ஏக்கான்னு கேட்டதுக்கு, நான் ஒரு பஸ்ஸு மெக்கானிக்கை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அவன் பாட்டுக்கு கட்டிலுக்கு அடியில் போய் படுத்துக்கிட்டேன், காணா காணா காணான்னு விடிய விடிய தேடுறேன், காலையில் 5:30 மணிக்கு ஸ்பானரை எடுறீங்கிறேன். ஐயையோ இங்கே தான் கிடந்தியா, நான் போலீஸில் கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு வந்துட்டேயான்னு. இன்னொரு அம்மா சொல்லிச்சு, இவனுங்களையெல்லாம் திருத்தி போடலாம், என் புருஷனை கண்டிப்பாக திருத்தவே முடியாதுன்னுச்சு. ஏன் என்ன பண்ணுறேன் அப்படின்னு, பஸ்ஸு டிரைவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ராத்திரி அந்த ஆள் பஸ்ஸு ஓட்டுற மாதிரி கனவு கண்டு என் குடுமையை பிடிச்சி கியர் போடுறேன், ஃபஸ்ட்டு செகண்டு டாப்பு ரிவர்ஸ்ன்னு இழுத்தான் பாரு. ஐயையோ ராத்திரி இப்படி கிறுக்கு பிடிச்சி அலைகிறானே, இவனை கூட படுத்து நான் எப்படி வாழ்க்கையை ஓட்ட போகிறேனோன்னு கண்ணீர் விட்டு கதறினான் அந்த பொம்பளை. கடைசியாக ஒரு பொம்பளை சொன்னான், உங்கள் புருஷனுங்களை பூரா திருத்தி புள்ளாமடி, என் புருஷனை ஜென்மத்துக்கும் திருத்த முடியாதுன்னா. ஏண்டி அப்படின்னு கேட்டிருக்காளுங்க. நான் ஒரு போலீஸ்காரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டப்பா. ஏன் என்ன பண்ணுறாரு, கோவம் வந்து ஓங்கி அடிக்க வந்தார், ஒரு 100 ரூபா கொடுத்தேன் வாங்கிட்டு பேசாமல் போயிட்டார் அப்படின்னு. அந்த அம்மா பிரச்சனை எப்படி தீர்த்துருக்கு பாருங்க. கோவம் வந்து அடிக்க வந்தவரை 100 ரூபா கொடுத்தா சரியாக போகுது அப்படின்னா போலீஸ்காரங்க தயவுசெய்து கோச்சுக்கிறாதீங்க. நீங்கள் 100 ரூபா கொடுத்தா வாங்குறதுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. உங்கள் தலைவரே இன்னைக்கு நொம்பளத்தில் மாட்டிக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு சாதாரண கான்ஸ்டபிள் அந்த தலைவருக்கு எப்படியா சல்லிட்டு அடிப்பாங்க? நாய்கள்லாம் சேர்ந்து மாநாடு போட்டிருக்கு, நாய்கள்லாம் சேர்ந்து பொதுக்கூட்டம் போட்டு நம்மளுடைய இனத்தை எல்லோரும் கேவலமாக நினைக்கிறாங்க. அதனால இனிமே நம்ம இந்த மண்டபத்தில் போடுற எச்சி இலையை இனிமே எடுக்கக்கூடாதுன்னு முடிவெடுப்போம் அப்படின்னு நாய்கை பூரா முடிவெடுத்துருச்சு. முடிவெடுத்து தீர்மானத்தை தலைவர் நாய் சொல்லிக்கிட்டு இருக்கு, எச்சி இலைகளை இனிமேல் மண்டபத்திலே நாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சொத்துன்னு இலை உழுகிற சத்தம் கேட்டிருக்கு. முதல்ல இறங்கி ஓடினது யாருன்னா தலைவர் நாய் தான். தலைமை சரியா இல்லைன்னா கீழே இருக்கிறது எப்படி நல்லா இருக்கும்? இன்னைக்கு இங்கே நிற்கிற எஸ்ஐ கான்ஸ்டபிள் இன்ஸ்பெக்டரை பார்த்து கேட்கிறேன், எப்படி உங்க காவல்துறை தலைவருக்கு சலிட்டு அடிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. இப்படி அடிக்கிறப்பே அவர் என்ன நினச்சிக்கிட்டு அடிப்பார், நீயே உள்ள போற, உனக்கு போய் நான் சலிட்டடிச்சு சம்பளம் வாங்க வேண்டியிருக்கியா? இப்படி ஒரு பொழப்பு எனக்கு அவசியம் தேவையான்னு. நான் எங்கள் ஹெட்மாஸ்டருக்கு வணக்கம் சொன்னேன்னா எங்கள் ஹெட்மாஸ்டர் என்னை விட நல்ல ஆசிரியர் தொழிலில் சிறப்பாக இருந்தால் தான் அவருக்கு நான் வணக்கம் சொல்ல முடியும். ஆனால் இன்னைக்கு பாருங்க, எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சி. ஆனால் அவர் ஐயோ ஐயோ, இன்னைக்கு சசிகலா அவர்கள் உள்ளே போனதுக்கு பிற்பாடு முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி எப்படி தேர்வு செய்யப்பட்டார், அந்த காட்சியை டிவியில் நம்மெல்லாம் பார்த்தோம்ல. சசிகலா அம்மா உள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லா எம்எல்ஏக்களையும் உட்கார வச்சு இன்டர்வியூ நடத்துகிறாங்க. ஏற்கனவே அமைச்சராக இருந்த குரூப்பெல்லாம் உட்காந்துருக்கு. யாரையா முதலமைச்சராக போடலாம் அப்படின்னு நம்ம மாவட்ட செயலாளர் அண்ணன் சொன்னது மாதிரி ஏலம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ ஒவ்வொருத்தரையாக பார்க்குது சசிகலா அம்மா. கே.ஏ. செங்கோட்டையன் முதலமைச்சராக உன்னை போடலாம்ட்டு இருக்கேன், என்ன செய்யலாம்ட்டு இருக்க? கே.ஏ. செங்கோட்டையன், அம்மா சின்னம்மா, எல்லாத்துக்கும் நீட் தேர்வு வச்சுருவோம். 1ஆம் கிளாஸ்லேருந்து 12th வரைக்கும் நீட் தேர்வு வச்சோம்னா கல்வியில் பெரிய மாறுதலை உண்டாக்கலாம். 11வது வரைக்கும் 12வது வரைக்கும் கவர்மெண்ட் பரீட்சை, 1ஆம் கிளாஸுக்கே கவர்மெண்ட் பரீட்சை வச்சுருவான், 1ஆம் கிளாஸுக்கே. இந்த மாதிரி திட்டம்லாம் நான் வச்சுருக்கேன். அப்போ தான் சசிகலா சொல்லியிருக்கு, உன்னை ஏன் அம்மா அவ்வளோ நாள் ஒதுக்கி வச்சிருந்துச்சுன்னு இப்போ தான் தெரியுது. இப்படி ஒரு முட்டாள்தனமான யோசனையெல்லாம் நீ சொல்கிற, நீ லாயக்கில்லை. Get out K A. Sengottaiyan out. அதுக்கப்புறம் திண்டுக்கல் சீனிவாசன், உன்னை முதலமைச்சராக போடலான்ட்டு இருக்கேன், ஏதாவது நல்ல திட்டம் இருந்தால் சொல்லு. 1977ஆம் ஆண்டு பிரான்ஸில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பாரிஸில் நமது கட்சியை தொடங்கிய பொழுது மன்மோகன் சிங் அங்கே சந்தித்து அதற்கு வாழ்த்து தெரிவித்தார். ஏய், எங்க இருந்துடா வந்த நீ? எம்ஜிஆர் பிரான்ஸ்லையாடா கட்சியை தொடங்கினாரு. ஏண்டா மன்மோகன் சிங் அங்கே எதுக்குடா போனார்? ஏண்டா புத்தி கித்தி பிறண்டு போச்சா? உன் கையில் ஒப்படைச்சா தமிழ்நாட்டை எங்கே இருக்குன்னு கேட்டால் நியூயார்க்குக்கு பக்கத்தில் இருக்குன்னு சொல்லுவாடா. காரி திப்பி போடுவாங்க, ஓடு ஓடு. உன் பேருக்கு பின்ன முன்னாடி திண்டுக்கல்னு பேரை போட்டு ஏன்டா அந்த ஊர் பேரையும் கெடுத்துக்கிட்டு இருக்க, போ அப்படின்றது சசிகலாமா. அதுக்கு அடுத்து யாரை கூப்பிடுறாங்க? உயர்கல்வித்துறைக்கு அன்பழகன், அண்ணன் பேர் வச்சவர். உயர்கல்வித்துறை அமைச்சர் இங்கே வாயா, உன்னை நான் பார்த்ததே இல்லை, எங்கே இருந்த இவ்வளோ நாள்? அம்மா நான் தாம்மா உயர்கல்வித்துறை அமைச்சர். என்ன செய்யலாம்னு இருக்கேன்? உன்னைய முதலமைச்சராக போடலாம்னு இருக்கேன். அண்ணா யூனிவர்சிட்டியில் இந்த மார்க்கு கேட்டு அப்ளை பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் காசை வாங்கிட்டு மார்க்கை போட்டோம்னா காசு பெரட்டிடலாம். பரீட்சை எழுதுகிறவங்கள்ட்ட காசை வாங்கிட்டு மார்க்கை சேர்த்து போட்டு விட்டுருவான். அப்படியே பார்த்துச்சு அந்த அம்மா, பயங்கரமான ஆளாக இருக்கிய, பரீட்சை எழுதுகிறவங்கள்ட்ட காசை ஆட்டியா போடுறான்ட்டு இருக்கிய. ஆனால் அதில் நான் நினைக்கிற அளவுக்கு அமௌண்ட்டு சேர முடியாது. அன்பழகன் ஓடிடு, போ போ போ. அதுக்கு அடுத்து நம்ம ஆளை கூப்பிடுது யார்? செல்லூர் ராஜ்.
யார் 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 ராஜா, மதுரை ராஜா, உன்னைய முதலமைச்சராக போடலாம்ட்டு இருக்கேன், எப்படி நாட்டை வழி நடத்தலாம்ட்டு இருக்கேன். ஒன்றும் இல்லைம்மா, வேறு ஒன்று திட்டம் நம்ம செய்யணும்னு அவசியம் இல்லைம்மா. ஊர் ஊருக்கு எய்ட்ஸுக்கு மருத்துவமனை வச்சாலே போதும். ஏன்னா இப்போ எல்லா இடத்துலையும் எய்ட்ஸு நோயாளி இருக்காங்க. அதனால் ஒவ்வொரு ஊராட்சியிலையும் எய்ட்ஸ் மருத்துவமனை வச்சிருவோம்மா. அப்புறம் கடல், ஆறு, ஏரி எல்லாத்தையும் தெர்மோகோல் போட்டு மூடுறதுக்கு டெண்டர் விட்டுருவான். அதில் அடிச்சிடலாமா நிறைய அமௌண்ட்டு அப்படின்னு இருக்காரு. அப்போ சசிகலா பார்த்துருக்கு, முட்டா பயலாடு, உன்னையெல்லாம் முதலமைச்சராக போட்டால் தலைமை செயலகத்தில் வெயில் அடிக்குதுன்னு அங்கே தெர்மோகோலில் நீ வந்து இது பந்தல் போடுவடா, வேணாம் ஓடிரு ராஜு, கெட் அவுட். அதுக்கடுத்து யாரை கூப்பிடுறாங்க? வெல்லமண்டி நடராஜன். வாங்க வெல்லமண்டிய, உடனே முதலமைச்சராக வைக்கலாம்ட்டு இருக்கேன், என்ன ஐடியா பண்ணி வச்சுருக்க? உடனே அவர் சொல்லியிருக்காரு, வெள்ளத்துக்கு ஜிஎஸ்டியை போட்டு விட்டோம்னா ஏகப்பட்ட வருமானம் வரும், போயாங்கிட்டு போ அப்படின்னு. ராஜேந்திர பாலாஜின்னு ஒரு அமைச்சர், அவரை கூப்பிட்டு இன்டர்வியூ வைக்குது சசிகலா அம்மா. உடனே முதலமைச்சராக போடலான் இருக்கேன், என்னையா செய்யலான்னா அவரு இந்த பால் பாயிட்டு இருக்கு இல்லைம்மா, பால் பாயிட்டு அதில் அந்த ப்ரைவேட்டு பால் கம்பெனி பாயிட்டுலாம் மெடிசன் கலக்குறாங்க, அதை கண்டுபிடிச்சோம்னா நிறைய அமௌண்ட்டு கிடைக்கும், நாட்டை நடத்திடலாம். ஓ முறையை பார்த்தாலே பயமாக இருக்கியா? உன்னைய முதலமைச்சராக போட்டால் பக்கத்து மாநிலத்துக்காரன்லாம் காரி துப்பிட்டு போயிடுவேன், கிளம்பு போ அப்படின்னு. அதுக்கு அடுத்து விஜயபாஸ்கர், உன்னைய முதலமைச்சராக போடலான்ட்டு. ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, புகழை கட்ட ராஜஸ்தான்காரங்கள்ட்டேருந்து குட்கா புகழை மட்டும் ஒரு நாளைக்கு 50 டன்னு இறக்கி வித்துட்டோம்னா அருமையாக நம்ம காசு சம்பாரிச்சிடலாம். நீ ஏன் வளரலன்னு எனக்கு இப்போ தாயா தெரியுது. ஒரு வேட்டியை வாங்கி பாதியாக வெட்டி அப்புறம் கட்டிக்கிட்டு இருக்க, நீ ஏன் என்ன வளராமல் இருக்கன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. ஆளு தான் வளரலையே ஒழிய எல்லாமே வளராமல் கிடக்குது. Get lost Vijayabaskar. D Jayakumar, பாப்பா உன்னைய முதலமைச்சராக போடலாம்னு இருக்கேன். அவர் ஆமாம் அதுமா சின்னம்மா, நீங்கள் உங்களுக்காக நான் மொட்டை அடிக்கலாம்னு நினச்சேன் சின்னம்மா.
போனேன், அவர் கத்தியை பார்த்துட்டு, நீ அடிக்கிறதுக்கு மொட்டையே தேவையில்லை, ஏற்கனவே மொட்டையாக தான் இருக்க அப்படின்னு, நீ நாட்டையே மொட்டை அடிச்சிருவாடா, உன் வாயே போதும் இந்த நாட்டை கெடுத்து சுண்ணாம்பு பார்க்கறதுக்கு, கெட்டா அவுட், வெளியே போ. கடைசியாக ஒவ்வொருத்தரையாக பார்த்துட்டு ஒரு ஆள் இருந்தாரே, எங்கடா காணோம், பழனிசாமின்னு ஒரு ஆள் இருந்தாரே எங்கடான்னு பார்த்தா எல்லாம் சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்ததுலேருந்து உங்கள் காலில் படுத்தவர் இன்னும் எந்திரிக்கவே இல்லைம்மா. அப்படியா பழனிசாமி, இவ்வளவு நேரம் என் காலில் தான் படுத்திருந்தியா? ஆமாம்மா, என் கண்ணீரால உங்க பாதத்தை நினைச்சுக்கிட்டு இருக்கேம்மா. அந்த கண்ணீரை அப்படியே செம்புல எடுத்து நான் என் பூஜை ரூம்ல வச்சு உங்க காலை கழுவின தண்ணியை டெய்லி நான் என் தலையில தெளிச்சுக்கிட்டு ஆட்சியை நடத்துவேம்மா. பணம் சம்பாதிக்கிறதுக்கு வேற ஒன்றும் செய்ய மாட்டேன். சேலத்திலிருந்து மெட்ராஸுக்கு 8 வழி சாலை போட்டாலே அடிச்சு தகர்த்திடலாமா. பயங்கரமான ஆளாக இருக்கியா. உன் பொது அறிவை சோதிக்கிறதுக்கு மட்டும் ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்குறேன். கம்பராமாயணத்தை எழுதுனது யாரியா அப்படின்னு சசிகலா கேட்டிருக்கு. அதுக்கே தெரியாது, இருந்தாலும் கேட்டிருக்காப்புல. சேக்கிழார். ஆஹா, இப்படிப்பட்ட முட்டா பையன் தான் எனக்கு முதலமைச்சராக வேணாம். Very good. இன்னொரு கேள்வி, செய்யும் துறை, இதுக்கு ஆப்போசிட் என்ன? செய்யும் துறைக்கு ஆப்போசிட் செய்யாத்துறை. ஆஹா, வெரி குட். அங்கே வாரு, எவ்வளவு பொது அறிவு தெளிவாக இருக்கு பாருங்க நம்ம மகளிர்கிட்ட. செய்யும் துறைக்கு ஆப்போசிட் செய்யாத்துறை. ஆஹா, நீ தான் முதலமைச்சராக இருக்கண. என்னைக்கு என் காலை கழுவி குடிக்கிற தண்ணியை பூஜை ரூம்ல வைக்கிறேன்னு சொன்னியோ அன்னைக்கே நீ முதலமைச்சருக்கு தகுதியானவன். யாரை பார்த்து? திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து கம்பெனி என்று சொல்வதற்கு துப்பு இல்லை.